ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் அன்பு தோழி ராஜி. ஒரு நாலு நாளாக வந்து வீடியோவே வரலையே, என்னாச்சுக்கா, எதுவும் உடம்பு முடியலையா, எங்கே போயிட்டீங்க, என்னாச்சுன்னு சொல்லிட்டு தொடர்ந்து சகோதரிகளெல்லாம் மெசேஜ் எல்லாம் வந்து அனுப்பிட்டே இருந்திருக்கீங்க வாட்ஸ்அப்பில். ஒன்றும் இல்லை, எனக்கு உடம்பெல்லாம் நல்லா தான் இருக்குது. கொஞ்சம் வந்து வேலை விஷயமா வந்து கொஞ்சம் வெளியெல்லாம் போக வேண்டிய வேலை இருந்துச்சுங்க. முக்கியமாக ஒரு சில நபர்களெல்லாம் பார்க்க வேண்டியிருந்துச்சு. அதனால தான் வந்து என்னால் வீடியோ கொடுக்கறதுக்கு வந்து கொஞ்சம் டைம் பத்தலை. அதனால தான் அதனால தான் இந்த மூணு நாட்களும் வந்து கொஞ்சம் லீவ் ஆன மாதிரி ஆயிடுச்சு. இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை, எல்லா வேலையும் முடிச்சிட்டேன், கொஞ்சம் ஃப்ரீ ஆகிட்டேன். இனி வந்து தொடர்ந்து வந்து வீடியோ வந்துடும். நிறைய சகோதரிகள் வந்து கேட்டிருந்தீங்க, இன்னும் உடம்பு எதுவும் முடியலையா அப்படின்ற மாதிரி. நான் நல்லா தான் இருக்கேன். ஸோ வந்துட்டு இன்றைக்கி நம்ம சொல்ல போகிற விஷயம் வந்து என்னென்னா, செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு முருகன் வழிபாடு பண்ணுறதுங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். நம்ம யூஸ்வலாக வந்து செவ்வாய்க்கிழமை வந்துருச்சுனாலே முருகன் வழிபாடு பண்ணணும். இந்த முருகன் வழிபாடு வந்துட்டு யாரெல்லாம் எதற்கெல்லாம் பண்ணுறாங்க அப்படிங்கிறது வந்து உங்களுக்கே ஒரு தெரிஞ்ச விஷயந்தான். மெயினாக வந்து முருகன் வழிபாடு பண்ணுறவங்க, இந்த அதிகமான கடன் சுமையில் இருக்கிறவங்கெல்லாம் வந்துட்டு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு முருகன் வழிபாடு பண்ணும்போது எப்பேற்பட்ட கடன் பிரச்சனையாக இருந்தாலும் அதுக்கு ஒரு சொல்யூஷன் கிடைக்கும் அப்படின்றனால செவ்வாய்க்கிழமை வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. இன்னும் சிலர்லாம் வந்து எதுக்கு ஃபாலோ பண்ணுறாங்கன்னா, இந்த குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்காக வேண்டி சஷ்டி விரதம் இருக்கிறது, தைப்பூசம் விரதம் இருக்கிறது, முருகனோட நட்சத்திரம் விசாக நட்சத்திரம் வர அன்னைக்கு ஒரு விரதம் இருக்கிறது. இந்த மாதிரி குழந்தை பாக்கியத்துக்காக கூட முருகன் வழிபாடு செவ்வாய்க்கிழமை, சஷ்டி இந்த மாதிரி நாட்கள் எல்லாம் வந்து பண்ணுவாங்க. செல்வ செழிப்போடு நம்ம வாழணும், நம்ம எடுக்கிற எல்லா முயற்சிகளையும் வெற்றி கிடைக்கணும். மெயினாக வந்துட்டு நம்மளோட வாழ்க்கையோட அடிப்படையே வந்துட்டு நம்ம செய்கிற வேலை. இந்த வேலையில் வந்துட்டு நல்ல எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் வருமானம் வந்து அதிகப்படியாக வந்துருச்சு, வேலை வந்து சூப்பராக இருந்தாலே நம்ம அதை வச்சு நம்ம வருமானத்தை வச்சு அப்படி அப்படியே நம்ம மேலே போயிட்டே இருக்கலாம். ஸோ அடிப்படைங்கிறது நம்ம வேலை. இந்த தொழில் ரீதியாக வந்துட்டு நம்ம முன்னேறணும், செல்வ செழிப்போடு எப்போவுமே வாழணும்னு நினைக்கிறவங்களுக்கு வியாழக்கிழமை வழிபாடுங்கிறது ரொம்ப சிறந்த ஒரு வழிபாடுன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. வியாழக்கிழமை வழிபாடுங்கிறது ரொம்ப ஒரு மேஜிக் பண்ணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. செவ்வாய்க்கிழமை எந்த அளவுக்கு பவரோ அதே மாதிரி வியாழக்கிழமைக்கும் ஒரு பவர் இருக்குது. ஏன்னா வியாழக்கிழமைங்கிறது குரு பகவானுக்குரியது. நீங்கள் எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க, நம்மளோட வீடியோவில் கூட சொல்லியிருப்போம். tiruchendhur போய் வழிபாடு பண்ணுறவங்க வியாழக்கிழமை அன்னைக்கு அங்கே போய் வழிபாடு பண்ணுறதுங்கிறது ரொம்ப சிறந்த ஒரு விஷயம். ஏன்னா அது வந்து குருஸ்தலம், குரு பகவானுடைய ஆசீர்வாதம் அங்கே நிறைய இருக்க போய் அவரோட பார்வை வந்து அங்கே அதிகமாக இருக்க போய் அந்த குருஸ்தலத்தில் நம்ம வழிபாடு பண்ணும்போது நமக்கு குரு பகவானுடைய அனுகிரகமும் கிடைக்கும், முருகனோட அனுகிரகமும் நமக்கு கிடைக்கும். அதனால tiruchendhurக்கு வந்து வியாழக்கிழமை போய் வழிபாடு பண்ணுங்க, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லியிருப்பாங்க. சேம் அதே மாதிரி தான் நான் சொன்ன மாதிரி செல்வ செழிப்போட வாழணும், தொழிலில் நல்லா வளர்ச்சி அடையணும், யாருமே எதிர்பார்க்காத ஒரு உயரத்தை நீங்கள் அடையணும் அப்படின்னு நினச்சிட்டிங்கன்னா வியாழக்கிழமை முருகன் வழிபாடுங்கிறது கம்பல்சரி பண்ணிட்டு வாங்க, நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கும். அதுலேயும் முருகனோட ஒரு மந்திரம் இருக்குங்க. முருகனோட பல மந்திரங்கள் பல விஷயங்களை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க.
இது வந்துட்டு என்ன சொல்லுவாங்கன்னா முருகனுக்குரிய உச்சிஷ்ட மந்திரம்னு சொல்லுவாங்க. இந்த உச்சிஷ்ட மந்திரத்தை வந்துட்டு தொடர்ந்து வழிபட்டுட்டு வரும்போது, இந்த மந்திரத்தை நம்ம சொல்லிட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட நன்மைகள்ங்க. நீங்கள் நினைச்சு கூட பார்க்க முடியாத உயரத்துக்கு உங்களை கொண்டு போகக்கூடிய சக்தி வந்துட்டு இந்த உச்சிஷ்ட மந்திரத்துக்கு வந்து இருக்குது. முருகனுக்குரிய உச்சிஷ்ட மந்திரம், சரிங்களா? ஸோ அந்த மந்திரம் என்னங்கிறத உங்களுக்கு நான் காமிச்சிடுறேன். இந்த மந்திரத்தை நம்ம எப்பெல்லாம் சொல்லணும், எந்த நேரத்தில் சொல்லணும், இந்த மந்திரத்தை சொல்லி நம்ம முருகனை வழிபாடு பண்ணும்போது என்னெல்லாம் நம்ம செய்யணும் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் சொல்லிடுறேன், சரிங்களா? இப்போ மந்திரத்தை உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ நீங்கள் பிக்சரில் பார்க்குறீங்க இல்லையா, இந்த மந்திரம் தான் முருகனுடைய உச்சிஷ்ட மந்திரம்னு சொல்லுவாங்க. இந்த மந்திரத்தை வந்து யார் உச்சரித்தாலும் அவங்க வந்துட்டு சுத்தமான முறையில், அதாவது கண்டிப்பாக குளிச்சுட்டு நான்வெஜ் எல்லாம் சாப்பிடாம பீரியட்ஸ் எல்லாம் இல்லாமல் அந்த நாள் நீங்கள் வழிபடுற நாள் வந்துட்டு ரொம்ப சுத்தமாக இருக்க மாதிரி நீங்கள் வந்து பார்த்துக்கணும், சரிங்களா? அன்னைக்கு நாள் ஃபுல்லாகவே அந்த நான்வெஜ்ஜுங்கிறத நீங்கள் தவிர்த்துக்கிறது நல்லது. முருகன் வழிபாட்டுக்கு வந்துட்டு ஒரு சில விஷயங்களை நம்ம தியாகம் பண்ணி நம்ம செய்யும் போது பார்த்தீங்கன்னா மனமிறங்கி அவர் இறங்கி வருவார் அப்படின்னு சொல்லுவாங்க. தியாகம் மீன்ஸ் நீங்கள் பண்ணுற பெரிய பெரிய விஷயமெல்லாம் கிடையாது. சில பேர் நான்வெஜ் பிரியராக இருப்பாங்க, ரொம்ப நான்வெஜ் வந்து பிரியமாக இருக்கும். நான் வந்து இத்தனை வாரத்துக்குள்ளே நான் கேட்குற விஷயத்த எனக்கு செஞ்சு கொடுங்க, அத்தனை வாரம் மட்டும் நான் கவுச்சி தொட மாட்டேன், அதாவது நான்வெஜ் சாப்பிட மாட்டேன், இப்படி வந்துட்டு சில சின்ன சின்ன விஷயங்கள் வந்துட்டு செஞ்சுட்டு அந்த வழிபாடு வந்து பண்ணுவாங்க. சிலர் வந்துட்டு என்ன பண்ணுவாங்கன்னா சாப்பாட்டில் வந்துட்டு உப்பு கம்மியாக சேர்த்துக்குவாங்க. சில பேர் உப்பே சேர்த்துக்க மாட்டாங்க. நான் வந்துட்டு அது வந்து ரொம்ப கடுமையான ஒரு விரதம் முறை மாதிரி இருக்கும், சரிங்களா? எனக்கு இவ்வளோ நாளாக நான் கேட்குற விஷயத்த செஞ்சு கொடுங்கப்பா. ஒரு மண்டலத்துக்கெல்லாம் இருப்பாங்க சில பேர். ஒரு மண்டலம் வரைக்கும் நான் டெய்லி இந்த வழிபாடு பண்ணிட்டு வரேன், இந்த ஒரு மண்டலமும் காரம் இல்லாமல் சாப்பிட்றேன், உப்பு இல்லாமல் சாப்பிடுவேன், இப்படியெல்லாம் வந்து சொல்லியிருப்பாங்க. சில பேர் அந்த ஒரு மண்டலத்துக்கும் காலையில் ஒரு நேரம் விரதம் இருப்பாங்க. இப்படி ஒரு ஒரு வகையாக வந்துட்டு தங்களோட கோரிக்கை நிறைவேறக்கு தன்னைத்தானே வருத்திட்டு அதனால ஆன முடிஞ்ச சின்ன சின்ன விஷயங்களை தியாகம் பண்ணி முருகன்கிட்ட ரொம்ப மனமுருகி கேட்டு பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் ஒரு சில பவர் இருக்குது, சரிங்களா? இது வந்துட்டு உங்கள் உடல்நிலையை பொறுத்து, உங்கள் உடம்பு கண்டிஷன் எப்படி இருக்குது, உங்களால் முடியுமா அப்படிங்கிறதெல்லாம் யோசிச்சுட்டு இந்த மாதிரி முறைகளை வந்து செய்யுங்க. அப்படி இல்லைன்னா வாரத்தில் ஒரே ஒரு நாள் வியாழக்கிழமை அன்னைக்கு ஒன்றா காலையில் நேரம் பண்ணுங்க. காலையில் நேரம்ங்கிறது நீங்கள் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் பண்ணலாம். இந்த four thirty to five thirty அந்த டைமிங் இருக்கு இல்லையா, த்ரீ ஃபார்ட்டி ஃபைவ்க்கே பிரம்ம முகூர்த்தம் ஸ்டார்ட் ஆகுதுங்க. Three forty five four thirty வந்து பயங்கரமான பவர்ஃபுல்லான நேரம். அந்த நேரத்தில் நீங்கள் கேட்கும்போது இன்னும் நல்லா நல்லா பவராக வந்து ஒர்க் அவுட் ஆகும். அந்த நேரத்தில் நீங்கள் கையில் எடுத்து பண்ணலாம். அப்படி இல்லையா காலையில் எந்திரிச்சோன்னே ஒரு ஆறு மணிக்கு நான் எந்திரிச்சிருவேங்கன்னா எந்திரிச்சோன்னே குளிச்சும் நேராக போய் நீங்கள் வழிபாடு பண்ணலாம். அப்படி இல்லைன்னா ஈவினிங் சிக்ஸ் தேர்ட்டிக்கு மேலே ராத்திரி பதினோரு மணி மேலே உங்களுக்கு டைம் இருக்கும். அந்த டைமிங்குள்ளையாச்சும் ஒரு தீபம் வச்சு முருகன்கிட்ட நீங்கள் கேட்குற விஷயத்த இந்த மந்திரம் சொல்லி நீங்கள் செய்யணும், சரிங்களா? இப்போ அந்த மந்திரம் உங்களுக்கு எப்படி சொல்லணுங்கிறத உங்களுக்கு சொல்லி கொடுத்துறேன் பாருங்கள். ஓம் ஸ்ரீம் ஐயும் கிளியும் சவ்வும் மவ்வும் சரஹண பவா. இதுதான் சரஹண பவா, இதோட முடியுது. இந்த மந்திரத்தை நீங்கள் என்ன பண்ணணும்னா ஒரு ஒரு வியாழக்கிழமை அன்னைக்கும் உங்கள் வீட்டில் சாப்பாட்டுக்கு பயன்படுத்துகிற அரிசி இருக்குது பார்த்தீங்களா, வெள்ளை அரிசி அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம வீட்டில் நம்ம சாப்பாட்டுக்கு பயன்படுத்துகிற அந்த அரிசி இருக்குது பார்த்தீங்களா, அந்த அரிசியால் பச்சரிசி பயன்படுத்த வேண்டாம். எதுக்கு சாப்பாட்டு அரிசி நீங்கள் எடுத்துக்கோங்க. இந்த சாப்பாட்டு அரிசி வெறும் ஒரு கைப்பிடிக்கும் கம்மியாக இருந்தாலே போதும், சரிங்களா? இந்த அரிசியை எடுத்துட்டு இந்த மந்திரத்தை, இப்போ நான் சொன்னேன் இல்லைங்களா, இந்த உச்சிஷ்ட மந்திரத்தை நீங்கள் தற்சமயத்துக்கு நான் வழிபாடு பண்ண போகிறேன் அப்படின்னா ஒரு நோட்லேயோ ஒரு பேப்பர்லேயோ எழுதி வச்சு கூட ஒரு கேலண்டர் அட்டையில் ஒட்டி வச்சு நீங்கள் வழிபாடு பண்ணலாம். இது வந்து இன்னும் உங்களுக்கு பவர்ஃபுல்லாக ஒர்க் அவுட் ஆகணும் அப்படின்னா அதற்கு ஒரு முறை இருக்குது. உங்களுக்கு கடைகளில் வந்து பூஜை சாமான் கடைகளில் இந்த கடையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா செப்பு தகடு விற்குங்க. உங்களுக்கு இமேஜ் நான் காமிக்கிற பாருங்கள், செப்பு தகடு, எதுவுமே எழுதாத பிளைனான செப்பு தகடு வந்து விற்கும். இந்த செப்பு தகடு உங்களுக்கு கடையிலலாம் கிடைக்கலன்னா ஆன்லைனில் அமேசானில் கூட விற்கிது இந்த செப்பு தகடு. இதை நீங்கள் வாங்கிட்டீங்கன்னா ஆணியால் வந்துட்டு இந்த மந்திரத்தை நீங்களே உங்கள் கைப்பட எழுதலாம். அந்த செப்பு தகடு வாங்கி அதையும் ஒரு வியாழக்கிழமை அன்னைக்கு காலையில் செய்ய பாருங்க, சரிங்களா? இந்த மந்திரத்தை எழுதுறதுங்கிறது, அதாவது செப்புத்தகடில் நீங்கள் செய்ய போறீங்கன்னா, சரிங்களா, மற்றதுனா நீங்கள் காலையிலையும் செய்யலாம் ஈவினிங்கும் செய்யலாம். செப்புத்தகடில் எழுதுறதுங்கிறது காலையில் நேரம் அந்த செப்புத்தகடு வாங்கி ஒரு ஆணி வச்சு இந்த உச்சிஷ்ட மந்திரத்தை நல்லா வேண்டிட்டு நீங்கள் அந்த செ செப்புத்தகடில் அதில் எழுதணும். அதில் எழுதிட்டிங்கனாலே இந்த லெட்டர்ஸ் வந்து அதில் வந்துடும். அதற்கப்புறம் அதை உங்கள் வீட்டில் நீங்கள் ஒரு ஃப்ரேம் ஆட்டாக பண்ணி வச்சுக்கலாம். இல்லைன்னா சாதாரணமாக ஒரு இதில் ஆணியில் கூட அடித்து நீங்கள் மாட்டி வச்சுட்டு அதில் நீங்கள் பூஜை செஞ்சுட்டு வரும்போது இன்னும் பவர்ஃபுல். மெயினாக வந்துட்டு வேலை செய்கிற இடத்துல ஒன்று வச்சுக்கோங்க, உங்கள் வீட்டில் ஒன்று வச்சுக்கோங்க. செல்வ செழிப்பாக வாழணும்னு நினைக்கிறவங்க இந்த முறையை நீங்கள் பின்பற்றும் போது கொஞ்சம் கூட உங்களுக்கு பணத்துக்கு பற்றாக்குறைங்கிறதே வராதுங்க. பணங்கிறது உங்கள் கையில் இருந்துகிட்டே இருக்கும். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலைக்கு உங்களை கொண்டு போய் விட்டுருவாங்க. இப்போ இந்த செப்பு தகடு வச்சுட்டு, அப்படி இல்லைன்னா நீங்கள் நோட்லேயோ பேப்பர்லையோ எழுதி வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணணும்னா, நான் சொன்னேன் இல்லைங்களா சாப்பாட்டு அரிசி எடுத்துக்கோங்கன்னு, இந்த மந்திரத்தை அந்த சாப்பாட்டு அரிசியால் நூற்றி எட்டு முறை நீங்கள் அர்ச்சனை பண்ணணும். வெறும் சாப்பாட்டு அரிசிங்க, ப்ளைனாக அந்த வெள்ளை அரிசியால் பண்ணுங்க. மஞ்சள் கலந்து அச்சதையாக பண்ணலாமான்னு கூட சில பேர், ஏன்னா அச்சதையை போட்டு நம்ம அர்ச்சனை பண்ணுறதெல்லாம் உண்டு அச்சதை அரிசியில், அதனால் அப்படியும் கூட பண்ணலாமான்னு டவுட் வரும். இந்த முறைக்கு நீங்கள் மஞ்சள் கலந்து அரிசி பண்ண வேண்டாம், வெறும் வெள்ளை அரிசியால் நீங்கள் பண்ணணும், சரிங்களா? ஏன் வெள்ளை அரிசினா, இந்த வழிபாடு நீங்கள் செய்யும் போது பிரசாதமாக கம்பல்சரி வெள்ளை நிற பிரசாதம் வந்து சுவாமிக்கு வைக்கணும். முருகனுக்கு வந்து நீங்கள் வெள்ளை நிற பிரசாதம் வைக்கணும். வெள்ளை நிற பிரசாதங்கிறது முருகனுக்கும் பொருந்தும். வியாழக்கிழமை இந்த வழிபாடு பண்ணுறதுனால குரு பகவானுக்கும் வெள்ளை நிற பிரசாதம் வச்சு நீங்கள் கேட்கும் போது எப்பேற்பட்ட விஷயத்துக்கும் ஒரு சொல்யூஷன் கிடைக்குங்க. ரெண்டு பலனுமே உங்களுக்கு கிடைக்கும், சரிங்களா? வெள்ளை நிற பிரசாதம்ங்கிறது அவல் நீங்கள் வைக்கலாம். அவல் இருக்கு இல்லைங்களா, அவல் வைக்கலாம், தயிர் சாதம் வைக்கலாம், தேங்காய் சாதம் வைக்கலாம், கல்கண்டு சாதம் வைக்கலாம். வெறும் வெள்ளை சாதம் வடித்து நெய் ஊற்றி நீங்கள் சாமிக்கு வைக்கலாம். இந்த மாதிரி வெள்ளை நிற ஆன பொருளாலான நீங்கள் பிரசாதம் வந்து கம்பல்சரி சுவாமிக்கு வந்து வைக்கணும். அதே போல் இந்த வெள்ளை அரிசியால் நீங்கள் அர்ச்சனை பண்ணுறீங்க இல்லையா, சாப்பாட்டு அரிசியால் இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு முறை சொல்லிட்டு இந்த அரிசியையும் எடுத்து பத்திரமா வச்சுக்கோங்க. அடுத்த வார வியாழன், இந்த வியாழன் செஞ்சவங்க திருப்பி அடுத்த வார வியாழனும் நீங்கள் செய்ய போறீங்கன்னா அந்த அரிசியை பத்திரமா வச்சுருந்து சுவாமிக்கு வெள்ளை நிற பிரசாதம் நீங்கள் ஏதாவது செய்யறீங்க அரிசி இல்லைன்னா இந்த அரிசி அது கூட மிக்ஸ் பண்ணி திருப்பி அவருக்கு பிரசாதமாக வைக்கணும். இதை தொடர்ந்து நீங்கள் செஞ்சுட்டு வரணும். அர்ச்சனை பண்ணுற அந்த அரிசியை எடுத்து வச்சு அவருக்கே பிரசாதமாக நீங்கள் வச்சு உங்கள் வீட்டில் இருக்கவங்க அந்த பிரசாதத்தை சாப்பிடலாம். இப்படி நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வரும்போதுங்க, நான் வெளிநாடு போகணும், விசா கிடைக்கணும், எனக்கு ப்ரமோஷன் கிடைக்கணும், நான் வேலையில் பெரிய அளவில் ஆகணும் அப்படின்னு நினச்சி செய்கிறவங்களுக்கெல்லாம் இந்த பூஜை முறை வந்து ரொம்ப கை கொடுக்குங்க. அதே மாதிரி இந்த பூஜை செய்கிறவங்க பார்த்தீங்கன்னா எப்பேற்பட்ட எதிரியாக இருந்தாலும் பக்கத்தில் கூட நிற்க மாட்டாங்க. அவன் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் பரவாயில்லை, உங்கள் பக்கத்தில் கூட நெருங்க மாட்டாங்க, உங்களை தொடக்கூட முடியாது. அப்பேற்பட்ட வளர்ச்சியை வந்து உங்களுக்கு காமிச்சு கொடுத்துரும் இந்த வியாழக்கிழமை முருகன் வழிபாடுங்கிறது. ஸோ வந்து இந்த மாதிரி விஷயமெல்லாம் உங்களுக்கு இருக்குது, நானும் இதை பயன்படுத்தணும்னு நினைக்கிறவங்க மறக்காமல் இதை கண்டிப்பாக செய்யுங்க. இன்றைக்கி ராத்திரிக்குள்ளே உங்கள் வீட்டில் இருக்க சாப்பாடை வச்சு நீங்கள் கண்டிப்பாக இந்த முறையை பின்பற்றுங்க. ரொம்ப ஒரு நல்ல விஷயங்க, நல்ல விசேஷமான பலனை வந்து இது கொடுக்கும். சரிங்களா? ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு முறை இது. நான் சொன்ன மாதிரி நீங்கள் இன்றைக்கி தான் பார்க்குறீங்க, உடனே இந்த முறையெல்லாம் செய்ய முடியாதுன்னா ஒரு பேப்பர்லேயோ நோட்லேயோ இந்த மந்திரத்தை எழுதி வச்சு நான் சொன்ன மாதிரி பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் பொறுமையாக அந்த நான் சொன்னேன் இல்லைங்களா, செப்பு தகடு நீங்கள் அமேசான்லேருந்து ஆர்டர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கூட அந்த மந்திரத்தை எழுதிட்டு நீங்கள் ஒரு வியாழக்கிழமை வியாழக்கிழமை இப்படி செஞ்சுட்டு வாங்க. ஒன்று ரெண்டு வியாழக்கிழமையிலேயே நீங்கள் கேட்கறதுக்கான பலன் வந்து கை மேல் கிடச்சிருங்க. நல்ல ஒரு பலன் கொடுக்கும். கம்பல்சரி ட்ரை பண்ணி பாருங்கள். I think நான் சொன்ன விஷயம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறது நம்புறேன். இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோவில் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னா ஒரு லைக் கொடுத்துருங்க. Thank you so much.